அன்பும் ஆனந்தியும் சேரணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்போட அம்மா வந்து அன்புக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு கூட அப்படின்னா நம்ம ஆனந்தி கூடலாம் கிடையாது, துளசி அப்படிங்கிற பொண்ணோட தான் நம்ம அன்புக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்போட அம்மா வந்து ஆனந்தியும் அன்பும் லவ் பண்ணுறாங்களா இருக்குமோ அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்ட காரணத்தினாலேயே இப்போ நம்ம அன்போட அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கம்பெனிக்கு வந்து எல்லாத்துலேயும் சொல்கிறாங்க, அன்புக்கு கல்யாண ஏற்பாடு வச்சுருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு நாங்கள் வெத்தலை மாற்றுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே வரணும், முக்கியமாக ஆனந்தி நீ வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்டோன்னே நம்ம ஆனந்தி வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்புகிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. நம்ம ஆனந்தி நம்மளோட காதலை பற்றி கூடிய சீக்கிரத்தில் உங்கள் அம்மாட்ட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சப்போஸ் உங்கள் அம்மா சொல்லி அதை ஏற்றுக்கல அப்படின்னா என்ன பண்ண அன்பு அப்படிங்கிற மாதிரி ஐடியாவும் கேட்குறாங்க. அதுக்கு நம்ம அன்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் எங்கள் அம்மா ஒத்துக்குவாங்க, நான் ஒத்துக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஆனந்தி ரொம்பவே பயந்துட்டு இருக்கா. அன்பு ஆனந்தி காதலுக்கு அவங்க அம்மா பச்சை கொடி காட்டுவாங்களா இல்லைன்னா ரெட் கொடி காட்டுவாங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.